அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாமி செல்வமூர்த்தி, தமிழ்நாடு ஹைட்ராலிக் மற்றும் எர்த் மூவர்ஸ் ஆபரேட்டர் நல சங்கத்தின் நிறுவன தலைவர். ஒரு சிறிய கருத்து கேட்பு. இது நம் தொழிலாளர்களுக்கு எந்த விதத்தில் பயனாக இருக்குன்னு சொல்லி நீங்கள் தான் சொல்லணும். உங்களோட கருத்துக்களை தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். எதை பற்றி அப்படின்னா, தொழிலாளர்களுக்கு நிரந்தர சம்பளம் இல்லை நிரந்தர பணி சரியானதா அல்லது ஆக்டிங் முறை சரியானதா அப்படிங்கிறது தான் இன்னைக்கு கேள்வி. என்னை பொறுத்தவரையிலையும் என்னுடைய தரப்புல இருந்து ஒரு தொழிற்சங்க தலைவராக எந்த ஒரு தொழிலாளியாக இருந்தாலும் அவர் நிரந்தரமாக பணியில் இருக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவோம். அதுதான் நம்மளோட நோக்கமாகவும் இருக்கும். அதன் அடிப்படையிலே அதில் இருக்கக்கூடிய சாதக பாதங்களை இன்னைக்கு கொஞ்சம் விளக்குறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்னு பாருங்க. இதுக்கான கருத்துக்களை தயவு செய்து தெரிவிங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அரசாங்கத்தோட கோரிக்கை வச்சு நம்மளுடைய சம்பளத்தை வரன்முறை செய்து நம் தொழிலாளர்களையும் தொழிலையும் காப்போம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு ஹைட்ராலிக் மற்றும் எர்த் மூவர்ஸ் ஆபரேட்டர் நல சங்கத்தின் சார்பாக வைக்கக்கூடிய கோரிக்கை நிரந்தர பணி, நிரந்தர சம்பளம் அப்படிங்கிறது தான். அப்படி அதுல என்ன சாதகம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பார்த்த சம்பளம் இந்த தேதியில, இந்த ஒரு குறிப்பிட்ட தேதி ஒரு 5ஓ 6ஓ இல்லை 10 தேதியோ நம்ம சம்பள தேதி இருக்கு அப்படின்னா, அதுல இருந்து ஒரு நாள் 2 நாள் முன்ன பின்ன கண்டிப்பா நமக்கு சம்பளம் கிடைச்சிரும் நம்ம பணிக்கு போனோம்னா அப்படிங்கிறது நமக்கு நிரந்தரமா கிடைச்சிரும் எதிர்பார்த்தது இருக்கலாம். அதை வைத்து குடும்பத்துக்கு திட்டமிடல் கரெக்டா ஒரு மளிகையோ இல்லை காய்கறிக்கோ கடைகளுக்கோ வங்கி அக்கௌண்ட் வச்சு கரெக்டாக பண்ணலாம். பிள்ளைங்களோட படிப்புக்கு ஃபீஸ் கட்டுறது கரெக்டாக திட்டமிட்டு கரெக்டாக அந்த மாதம் மாதம் நம்ம சரியாக பண்ணலாம். அது எதிர்பார்த்த சம்பளம் எதிர்பார்த்த தேதியில கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த நிரந்தர பணியில இருக்கு. ஆனா தினக்கூலியில அது இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேள்விக்குறி தான். என்னைக்கு வேலை கிடைக்கும்னு தெரியாது. அப்படி கிடைச்சாலும் எத்தனை நாள் வேலை கிடைக்கும்னு தெரியாது. கிடைக்கக்கூடியதுல கூலி அதிகமா இருந்தாலும் அது வந்து சரியா முறையா நம்ம கொண்டு போய் வீட்டுல சேர்க்கிற மாட்டோம் ஒரு கேள்விக்குறி தான். அதே நிரந்தரமா இருந்ததுன்னா கரெக்டா இருக்கும் அப்படிங்கிறத அந்த இடத்துல தெரிஞ்சுக்கிறேன். அதான் திட்டமிட கரெக்டா திட்டமிடலாம். குடும்பத்துக்கு கரெக்டா இவ்வளவு சம்பளம் வருது, இதை வச்சு நம்ம பண்ணலாம். இந்தந்த ஃபீஸ் கட்டுறதுல இருந்து மளிகை சாமான்ல இருந்து எல்லா விஷயத்துக்கும் பெட்ரோல் செலவுல இருந்து எல்லாமே நம்ம அதை கரெக்டாக முறையாக பயன்படுத்தலாம். எதிர்காலத்துக்கு சேவிங்ஸும் பண்ணி வைக்கலாம். குடும்ப செலவுக்கு மருத்துவ செலவுக்குன்னு அது சேவ் பண்ணவும் முடியும். அதே போல எதிர்பாராத விதமா ஒரு உடல்நிலை சரியில்லை அப்படின்னா, நம்ம நிரந்தரமா ஒரு நிறுவனத்துல பணி செய்யறோம் இல்லை முதலாளிகிட்ட பணி செய்யறோம் அப்படின்னா, ஒரு நாள் 2 நாள் உடல்நிலை சரியில்லைனாலும் அவங்க அதுக்கான சம்பளத்தை சேர்த்து கொடுப்பாங்க மாத சம்பளத்துல. அப்ப தினக்கூலியில அப்படி இருக்கானா இருக்காது. வேலைக்கு போனா மட்டும்தான் வருமானம் இருக்கும். அது ஒரு மைனஸா அந்த இடத்துல தெரியுது எனக்கு. அதனால நிரந்தர பணியில இந்த உடல்நிலை சரியில்லாத காலத்துல இது கண்டிப்பா யூஸ் ஆகும். அதே போல பார்த்தா போனஸ், இஎஸ்ஐ, பிஎஃப் இந்த மாதிரி விஷயம்லாம் குறைந்தது 5 தொழிலாளிக்கு மேல இருந்தா எல்லா உரிமையாளர்களுமே அதை பிடிக்கணும்னு சொல்லி சட்டமே இருக்கு. அதனால நிரந்தர பணி தான் எல்லாருக்குமே கொஞ்சம் பெஸ்ட்டாக தெரியுது. அதே போல் இப்போ நம்ம பணி செய்யக்கூடிய இடத்துலையோ இல்லை பணிக்கு செல்லும் போதோ இல்லை பணியை முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போதோ ஒரு விபத்து நடந்தது அப்படின்னா இழப்பீடு கோர்றதுக்கு வசதியாக இருக்கும் நிரந்தர பணியில். நம்ம தினக்கூலியிலையோ இல்லை ஆக்டிங்லையோ அது கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா நம்ம நிறைய இது பண்ணி பார்த்துருக்கோம், நிறைய தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க குடும்பத்துக்கு நம்ம எதுவும் செய்ய முடியாமல் நிறைய அலைச்சல்லாம் ஏற்பட்டிருக்கு. அதனால நிரந்தர பணியில் இருக்கும் அப்படின்னா ஒரு முதலாளி அதை வந்து நம்ம குடும்பத்தை அவங்க குடும்பமாக எடுத்து கண்டிப்பாக செய்வாங்க. அரசாங்கத்துக்கு நம்ம கோரிக்கை வைக்கலாம். அது சட்டத்தில் இருக்கு. தொழிலாளர் நல வாரியத்தில் பதிவு பண்ணியிருந்தாலும் பதிவு பண்ணாமல் இருந்தாலும் நிரந்தர பணி செய்கிறோம், வேலை இடத்துல விபத்து நடந்தது அப்படின்னா அதுக்கான இழப்பீடு கொடுக்கறதுக்கான சட்ட விதிகள் இருக்கு. இது தினக்கூலியில இது இல்லை அப்படிங்கிறது இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். அதே போல நிரந்தர பணியில் இருக்கும்போது ஒரு பிரச்சனைன்னு வருது அப்படின்னா உரிமையா கேட்க முடியும் தொழிலாளிகளை போயிட்டு, நான் இத்தனை ஆண்டு காலம் இவ்வளவு நாள் நான் உங்ககிட்ட பணி செஞ்சிருக்கேன், எனக்கு செய்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. தினக்கூலியில ஆக்டிங் முறையில அது இருக்கானா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால நிறைய பாதிப்புகள் உண்டாகும், அதனால பிரச்சனைகள் உண்டாகும். அதனால நிரந்தர பணிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் அப்படின்றது தோணுது. அதனால நம்ம ஆட்கள் எல்லாருமே நிரந்தர பணிக்கு மாறுங்க. நிரந்தர பணியில சில சில உரிமையாளர்கள் சரியான சம்பளம் கொடுக்கல, போதிய சம்பளம் கொடுக்கல, கொடுத்தாலும் காலம் தாழ்த்தி கொடுக்குறாங்கன்ற கோரிக்கையெல்லாம் வருது. அதையெல்லாம் களையிறதுக்கு அரசாங்கத்தையே சம்பளத்தை நிர்ணயம் செய்ய சொல்லலாம். அரசாங்கத்தையே சம்பளம் நிர்ணயம் பண்ணா நமக்கான பாதுகாப்பு கிடைச்சிரும். அதே போல இன்னொரு விஷயம் என்ன சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, நிரந்தர பணியில ஒரு குடும்ப விழா நடக்குது, ஒரு திருமணமோ இல்லை நம் குழந்தைகளுக்கோ காது குத்து, மஞ்சள் நீராட்டு விழா, பிறந்த நாள் இது போல வருது அப்படின்னா நம்ம போயிட்டு உரிமையா கூப்பிட்டு அவங்க உரிமையா வருவாங்க. நம்ம குடும்பமா ஒரு உறவு கிடைக்கும், புது உறவுகளாக கிடைக்கும். தொழிலாளி நம்ம கூட செய்யக்கூடிய தொழிலாளிகளும் சேர்ந்து அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு ஒரு குடும்பமா இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கு. அதனால நிரந்தர பணி நிரந்தர சம்பளங்கிறது பாதுகாப்பானது. அதனால எல்லாரும் அதையே தேர்ந்தெடுங்க. தினக்கூலியை விட்டொழிப்போம். நம் உரிமையை நாம தான் காப்பாற்றணும். அரசாங்கம் நமக்கு பல சலுகைகள் கொடுத்துருக்கு. அந்த சலுகையெல்லாம் நம்ம பெறணும் அப்படின்னா நிரந்தர பணியால மட்டும்தான் முடியும். அதை முன்னெடுப்போம். நன்றி, வணக்கம்.